ஓம் சாந்தி. பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் தபஸ்யா செய்து கொண்டிருக்கக்கூடிய பதினாறாவது நாளாகும். நம்முடைய முக்கிய குறிக்கோள் அசரீரி ஆவதாகும். யார் ஒரு நொடியில் அசரீரி ஆகிவிடுகின்றார்களோ அவர்கள் பாஸ் வித் ஆனர் ஆவார்கள். தேகபானத்திலிருந்து விடுபட்டு அசரீரி ஆகிவிட வேண்டும். எப்பொழுது இது சாத்தியமாகும் என்றால், தேகபானத்திலிருந்து நாம் முற்றிலும் விடுபட வேண்டும் மற்றும் எண்ணங்களின் வேகம் குறைவாக இருக்க வேண்டும். நாம் சத்தியுகத்தில் தேவதைகளாக இருக்கும் பொழுது ஒரு நிமிடத்திற்கு எட்டு எண்ணங்களை உற்பத்தி செய்தோம். இப்பொழுது ஒரு நிமிடத்திற்கு இருபத்தி ஐந்து எண்ணங்கள் உருவாகின்றன. அதிகமாக சிந்திப்பவர்களின் எண்ணங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. அதிகமாக சிந்தனைகளை செய்யும் பொழுது மனதின் சக்தி விரயமாகிவிடும். நம்முடைய மனதின் சக்தியை ஒருநிலைப்படுத்த வேண்டும். நம்முடைய மனதில் வரக்கூடிய எண்ணங்களின் வேகம் குறைவாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு நிமிடத்தில் ஏழு அல்லது எட்டு எண்ணங்களை மட்டுமே உற்பத்தி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எப்பொழுது வேண்டுமோ அச்சமயத்தில் நம்முடைய எண்ணத்தின் வேகத்தை ஒரு நொடியில் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். சிரேஷ்ட சோமானில் இருக்கக்கூடிய அபியாசத்தை செய்வோம். அடிக்கடி யோக யுக்த் நிலையில் நிலைத்திருப்போம். நம்மிடம் ஞானத்தின் சக்திசாலி எண்ணங்களை மனதில் எப்பொழுதும் நிலையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்முடைய எண்ணத்தின் வேகம் குறைந்துவிடும். ஒரு நிமிடத்திற்கு நான்கு அல்லது ஐந்து எண்ணங்கள் உற்பத்தியாகும். அப்பொழுது நாம் புரிந்து கொள்ள முடியும் நம்முடைய மனம் அமைதியாக இருக்கின்றது என்று. முழு நாளும் மனம் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். அப்பொழுது ஒரு நொடியில் நாம் அசரீரி ஆகிவிட முடியும். நம்முடைய எண்ணங்களின் சக்தியும் அதிகரித்துவிடும். ஒரு நிமிடத்தில் ஏழு அல்லது எட்டு அல்லது பத்து எண்ணங்களை உற்பத்தி செய்பவர்களின் மனதில் வரக்கூடிய ஒவ்வொரு எண்ணமும் வெற்றிகரமாக மாறிவிடும். அதாவது வெற்றி சுரூப ஆத்மா ஆகிவிடுவார்கள். முழு நாளும் எண்ணங்களற்ற நிலையில் இருப்பதற்கான அபியாசம் செய்வோம். சிரேஷ்ட எண்ணங்களை உற்பத்தி செய்யும் பொழுது மனம் அமைதியாக இருக்கும். அப்பொழுது நமக்குள் அமைதியின் சக்தி அதிகரித்துவிடும். அதே நேரத்தில் அமைதியின் சக்தியை நாம் சேமித்துக் கொண்டே இருப்போம். பாபா தினந்தோறும் கூறும் முரளியின் மகா வாக்கியத்தின் மூலமாக பவர்ஃபுல் எண்ணங்களை உற்பத்தி செய்வோம். பாபா கூறும் முரளியில் தினந்தோறும் அழகான மகா வாக்கியங்கள் வருகின்றன. அதை நாம் கேட்கும் பொழுது மனம் அமைதியாகி விடுகின்றது. பிரபுவின் அன்பில் மூழ்கிவிடுவோம். இன்று ஒரு மகா வாக்கியத்தை கூறுகின்றேன். அது என்னவென்றால், பாபா கூறுகின்றார், இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட கண்ணாடி இல்லை. அந்த கண்ணாடியில் பகவான் தெரிகின்றார் என்று யாரும் கூற முடியாது. அதாவது பகவானை காண்பிக்கக்கூடிய கண்ணாடி எங்கும் இல்லை.
உங்களுடைய முகத்தில் பாபா தெரிய வேண்டும். அப்படிப்பட்ட கண்ணாடியாக உங்களுடைய முகத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். மற்றொரு அழகான மகா வாக்கியம் இருக்கின்றது. அது என்னவென்றால், நீங்கள் பாபாவின் நினைவில் மூழ்கிவிடுங்கள். உங்களை பற்றி பாபா சிந்தனை செய்வார். உங்களுடைய அனைத்து பொறுப்புகளையும் பாபா ஏற்றுக்கொள்வார். அவரே செய்து முடிப்பார். இது போன்ற அழகான மகா வாக்கியங்கள் இருக்கின்றது. அதை நினைவில் வைத்துக்கொண்டு சிந்தனை செய்யுங்கள். இது போன்ற மகா வாக்கியங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் லட்சியத்தில் நிலையாக நிலைத்திருங்கள். இன்று முழு நாளும் அடிக்கடி நம்முடைய எண்ணங்களை சோதனை செய்வோம். நாம் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை பாருங்கள். இது தேவையற்ற சிந்தனையாகும் என்பது நமக்கு புரிய வரும். நம்முடைய மனதில் வீணான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதை சமாப்தம் செய்து விடுங்கள். நான் ஆத்மா தூய்மையின் சூரியனாக இருக்கின்றேன். மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கின்றேன். மாஸ்டர் ஞானக்கடலாக இருக்கின்றேன். நான் நாலாபுரமும் கிரணங்களை பரவச் செய்ய வேண்டும். நான் என்னுடைய எண்ணங்களை ஒருமுகப்படுத்த வேண்டும். இந்த பிறவி பாபாவின் காரியத்தை செய்வதற்காக அவர் எனக்கு கொடுத்திருக்கின்றார். இது போன்ற அழகான சிந்தனைகளை செய்தீர்கள் என்றால் வீணான எண்ணங்கள் சமாப்தமாகிவிடும். இன்று முழு நாளில் அடிக்கடி அசரீரி ஆகக்கூடிய அபியாசத்தை செய்வோம். காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் ஒரு மணி நேரத்தில் பலமுறை அசரீரி ஆகக்கூடிய அபியாசம் செய்யுங்கள். ஆத்மாவாகிய நான் இரு புருவ மத்தியில் ஜோதியாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் மாஸ்டர் ஞான சூரியனாக இருக்கின்றேன். தூய்மையின் சூரியனாக இருக்கின்றேன். என்னுடைய இருபுருவ மத்தியிலிருந்து நாலாபுறமும் பிரகாசமான கிரணங்கள் பரவிக்கொண்டிருக்கின்றது. வாயுமண்டலம் சக்திசாலியாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். ஓம் சாந்தி.